பாப மன்னிப்பிற்கு உகந்த நேரமாக சகர் நேரம் சொல்லப்படுகிறது நல்லடியார்களை பற்றி குர்ஹானிலே பேசுகிற அல்லாஹ் ஒபில் அசஹாரிஹும் எஸ்தகுரூன் அவர்கள் சகர் நேரங்களில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று சொல்லுகிறான் இன்னொரு இடத்தில் அவனுக்கு விசேஷமான இறை அடியார்களை பற்றி குறிப்பிடுகிற ஒரு வசனத்தில் அல் முஸ்தூன் அபில் அசஹார் சகர் நேரங்களில் பாப மன்னிப்பு தேடுபவர்கள் என்கிற வாக்கியம் இது இரண்டு தடவை குரானிலே இப்படி இடம்பெற்றிருக்கிறது அல்லாஹுவை நோக்கி எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் கையெந்தலாம் என்றாலும் இறைவன் விசேஷமாக அங்கீகரிக்கிற நேரம் சகருடைய நேரம் சகர் நேரம் குறித்து பல்வேறு நிகழ்வுகள் அதனுடைய நேரத்தின் சிறப்பை குறித்து வந்திருக்கிறது திருகுர் ஆனில் ஒரு செய்தி யாஹூப் யாக்கூப் இசலாம் அவர்களுடைய மக்கள் யூசுப் சலாமுக்கு அவர்கள் செய்த பல்வேறு தீங்குகள் அவர்கள் கொடுத்த இன்னல்கள் இது எல்லாம் முடிஞ்சு இவர்கள் செய்த தீங்கு வெட்ட வெளிச்சமான ஒரு சூழ்நிலையில் இவர்கள்தான் இந்த மாபாதக செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள் என்று நிரூபணமாகிவிட்ட நிலையில் தந்தை யாக்கூப் அலி வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் காலு யாபா நஸ்துல்லா துனூபனா எங்களுடைய பாவங்களை அல்லாட்ட நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லி தந்தையிடத்திலே கேட்கிறார்கள் அப்போது யாஹூப் அலி இஸ்லாம் பதில் சொல்லுவார்கள் அதாவது உடனடியா அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பானாகன்னு சொல்லல என்ன சொல்றாங்கன்னா என் ரப்பிடத்திலே நான் உங்களுக்கு பிறகு மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு சொன்னாங்க பிறகுன்னா எப்போ தப்சீருகளில் பல்வேறு முக்கியமான தப்சீருகளிலெல்லாம் இந்த செய்தி எழுதுகிறார்கள் யாகூப் அலிகலாம் தள்ளி போட்டது சகர் நேரத்திற்காக சகர் நேரத்தில் நான் உங்களுக்கு மன்னிப்பு தேடுகிறேன் என்பதைத்தான் பிறகு மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள் அதன்படியே யாக்கோப் அலிஹசலாம் சகர் நேரத்தில் தங்கள் மக்கள் செய்துவிட்ட பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹுவிடத்தில் கேட்டார்கள் என்று தப்சீர்களில் பதிவிருக்கிறது வருங்கள் அன்பானவர்களே சகர் நேரத்தில் நாம் செய்கிற சகரை குறித்து சில சிந்தனைகள் சகர் நேரம் என்பது வெறுமனே சாப்பாட்டிற்காக நாம ஏற்படுத்தி கொண்ட ஒரு நேரம் அல்ல நாம ஏற்படுத்துறதா இருந்தா முதல் நாள் நைட்டு ஏற்படுத்தியிருக்கலாம் வேற ஏதாவது ஏற்படுத்தியிருக்கலாம் சகர் என்பது சரியத்து குறித்து தந்த ஒரு நேரம் நீங்கள் இந்த நேரத்தில் சகர் செய்யுங்கள் என்பதை கூட மார்க்கம் வரையறுத்து சொல்லுகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தஸஹहरु ஃபின் நி ஸஹூரி பரகா நீங்கள் சஹர் செய்யுங்கள் ஏனென்றால் சஹரில் பரக்கத் இருக்கிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹர் செய்வது குறித்து வந்திருக்கிற நபிமொழிகளில் சில உங்களுடைய கவனத்திற்கு தர வேண்டியது கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன் தஆமஹா தஆமுன் முபாரக் சகருடைய உணவு ான உணவு எல்லா உணவுகளையும் பரக்கத்தான உணவுன்னு சொல்ல முடியாது நம்ம காலை உணவு மத்திய உணவு இரவு உணவு இடை உணவு சிற்றுண்டி உணவு நிறைய சாப்பிடுவோம் பரக்கத்தான உணவு என்பது சகரனுடைய நேரத்திற்கு பெயர் அமர்புடல் ஆசிரதியாகும் அன்பு அவர்களின் ஒரு அறிவிப்பு இமாம் ஹாக்கிம் ரஹிமகுல்லா பதிவு செய்திருக்கிறார்கள் அதில இந்த ஹதீஸ் வருகிறது மாபை நசியாமினா ஒசியாமி அகிலில் கிதாப் அகலத்து சஹூர் நம்முடைய நோன்பிற்கும் வேதக்காரர்களான அகில கிதாபுகள் என்ற யூத நசராக்களினுடைய நோன்பிற்கும் நமது நோன்பிற்கும் இடையிலே வித்தியாசம் சகர் சாப்பிடுவது என்று சொன்னார்கள் ஏனென்றால் எகூதிகள் நோன்பு வைப்பார்கள் சகர் சாப்பிட மாட்டார்கள் நசாராக்களில் பல சில பிரிவுகளிடத்திலே கூட நோன்பு இருக்கிறது ஆனால் சகர் இல்லை சகர் என்பது நாம் மட்டுமே செய்கிறோம் தப்சீர்களில் ஹதீஸ் கிதாபுகளில் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுகிற போது அகிலல் கிதாபிலாய திசகரோன் அகில கிதாபுகள் வேதக்காரர்கள் அவர்கள் சகர் செய்ய மாட்டார்கள் என்று இருக்கிறது அன்பான் அவர்களை சகர் செய்யுதல் என்பது வெறுமனே மறுநாள் பசியெடுக்க கூடாது என்பதற்காக வேண்டி உடலின் சக்திக்காக என்று மாத்திரம் வட்டத்தை குறுக்க முடியாது சகர் என்பது அம்ருன் தாழ்புதியுன் என்கிறார்கள் மார்க்கறிஞர்கள் அப்படின்னா சகர் சாப்பிடுதல் என்பது ஒரு இபாதத் சகர் சாப்பிடுதல் என்பது ஒரு வணக்கம் நாம சாப்பிடத்தானே செய்யறோம் இல்லை சகருக்கு நன்மை உண்டு சகரில் என்னவெல்லாம் இம்மை மருமையினுடைய பலன்கள் என்பதை யோசிப்போம் ஒண்ணு மறுநாள் முழுக்க சாப்பிடாமல் இருக்க போகும் நமக்கு அந்த இரவின் கடைசி பகுதி நெருங்க நெருங்க சாப்பிடுவது மறுநாளைக்கான தெம்பை தரும் என்பது நீங்களும் நானும் சொல்லுகிற முடிவல்ல சரியு சொல்லுகிற முடிவு இது ஒண்ணு இரண்டாவது அப்படி ஒரு சகரை சாப்பிடுகிற போது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக் வசல்லமினுடைய சுண்ணத்தை பின்பற்றிய நன்மை கிடைக்கும் சகர் செய்வதிலேயே மூணாவது இப்போது சொன்ன வேதக்காரர்களுக்கு மாறு செய்யுதல் பொதுவாக இஸ்லாம் யூதனசராக்களினுடைய பழக்க வழக்கங்களுக்கும் அவர்களின் கலாச்சாரம் மற்றும் மரபுகளுக்கும் எதிராகத்தான் பெரும்பாலும் இருக்கும் அந்த அடிப்படையில் சகர் உணவு அவர்களுக்கு நேர் மாற்றமாக செய்வது என்பது தெரிகிறது இதுக்கெல்லாம் மேல சாதாரண சுண்ணத்தல்ல மிகப்பெரிய சுண்ணத் நபிசல்லா அல்லி செல்லம் எவ்வளவு தூரம் வலியுறுத்தினார்கள் உங்களால பெரிய அளவுல சகர் உணவெல்லாம் தர ஏற்பாடு செய்ய முடியலன்னாலும் பரவாயில்ல எக்வி சஹோர் சகருக்கு சில பேரி போதும் அப்படின்னு சொல்லி நபிசல்லா அல்லி செல்லமுடைய வார்த்தை இருக்கிறது இப்படியும் கூட ஒரு வார்த்தை நபிசல்லா அல்லி செல்லம் வாயில வந்தது நியமசகூரு அத்தமர் சகருகளில் நல்லது பேரிச்சம்பழம் ஒரு பேரித்தம்பழமாவது அல்லது ரெண்டு பழமாவது நீங்கள் அந்த நேரத்தில் சாப்பிடுவது மறுநாளைக்கு தேவையான தெம்பை தர வல்லது நியமசகூருள் முக்மினி அத்தமர் ஒரு முமினின் சகரில் நல்லது தமர் நாம் இஃப்தாரிலே பெரும்பாலும் பேரித்தம்பழத்தோடுதான் நோன்பு திறக்கிறோம் ஆனால் சகரிலே யாரும் தொடுவதில்லை ஆனால் இந்த அதீசின் விளக்கப்படி நிறைய அரபுகள் நீண்ட காலமாக சகரிலும் ஒரு பேரித்தம்பழம் சாப்பிடுவார்கள் ஏன் தெரியுமா நபிசல்லா அல்லி சொல்லமுடைய வாயில ஒரு மொம்மினின் சகறுகளில் நல்லது அத்தமர் பேரித்தம்பழம் என்று வருவதால் சகர் செய்வது என்பது நபிசல்லா அல்லி செல்லமுடைய வழியில் பெரிய சொன்னதாகிறது சரி சகர் எப்போது செய்ய வேண்டும் சகர் செய்வதற்கான நேரம் சிற்கு கிதாபுகளில் பத முந்தசில் லைல் பாதி இரவுக்கு பின் என்று வருகிறது நாம இன்னைக்கு ஒரு மூன்று நாலு நாலே கால் எல்லாம் நாம டைம் வச்சிருந்தாலும் சகருக்கான அங்கீகாரமான அனுமதிக்கப்பட்ட நேர துவக்கம் என்பது இரவில் பாதிக்கு பின் இரவில் பாதினா நீங்க ராத்திரி பத்து மணிக்கு பின்னாடி உள்ள பாதியை கணக்குப்படக்கூடாது இரவில் பாதி என்பது இரவு துவங்குவது மகறிவு இருந்து ஃபஜ்ரு வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த இரவில் நீங்கள் பாதி நேரத்தை சரியாக கணக்கிட்டு அந்த பாதி நேரத்திலிருந்தே சகர் தொடங்கி விடுவது சில பேர் எல்லாம் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கும் விழித்திருந்தாலும் கூட சகர் நேரம் வரட்டும் என்று இருப்பார்கள் அப்படி அல்ல சகருக்கான அங்கீகாரமான நேரம் அப்போது தொடங்கி விடுகிறது பாதி இரவில் சரி அப்ப பாதி இரவுலேயே டெய்லி சாப்பிட்டு பழகிரலாமா அது அவ்வளவு நல்லதல்ல அனுமதி இருக்கிறது என்பது உண்மை ஆனால் ரெண்டு விஷயம் மார்க்கத்தில இது பொது சட்டம் என்னன்னா இஃப்தார் இந்த உம்மத்து நன்மையின் மீது இருக்கும் எது வரைக்கும் சகரை பிந்துகிற வரைக்கும் இஃப்தார் முந்துகிற வரைக்கும் அப்படின்னா டைமுக்கு முன்னாடி இஃப்தார் திறக்கிறது அல்ல டைம் ஆன உடனே பிற்படுத்தாம உடனே திறந்துடணும் சகரை பொறுத்தவரை நடு இரவிலிருந்து பாதி இரவிலிருந்து இருந்து தொடங்கிவிட்டாலும் முடிந்த அளவு சகரை பிற்படுத்த வேண்டும் சகரை பிற்படுத்துவது சொன்னது இஃப்தாரை முற்படுத்துவது சொன்னது இனி பெருமானார் சல்லல்லாஹு அலிகு வசல்லமினுடைய சகர் சம்பந்தப்பட்ட சில அதீசுகள் நம் கவனத்திற்குரியவை அதுல ஒன்னு ரெண்டு சகர் உணவு சம்பந்தப்பட்டது அது அப்புறம் பார்க்கலாம் இப்போ முதல்ல சகர் நபிசல்லாஹு அலிகு வசல்லம் செய்திருக்கிறார்கள் சஹிகுல் புகாரியிலே ஜெய்துவனு சாபித்ரதி அல்லாஹ் அன்குடி அறிவிப்பு அதுல எல்லாரும் சேர்றாங்க முக்கியமான சஹாபிகள் எல்லாம் அரசுருதி அல்லாஹ் அன்கு இருக்கிறார்கள் ஜெய்துவனு சாபித்ரதி அல்லாஹ் அன்பு இருக்கிறார்கள் அவங்க ஜெய்துவன சாபித்ரதி அல்லாஹ் தான் சொல்றாங்க தசஹர்னா அரசூலில்லாஹி செல்லல்லாஹ் அலுவீ செல்லும் நாங்கள் அல்லாஹுவின் தூதரோடு சகரு செய்தோம் சகரு செஞ்சு முடிச்சிட்டு தசஹர சும்மா காம இல சலா பிறகு நவிசல்லா அலுவீ செல்லும் தொடுகைக்காக வேண்டி எழுந்து நின்றார்கள் இந்த அதிச சொல்றப்போ இருந்த கேட்டாங்க கம்கான கம்கான பைனகுமா சகர் உணவு சாப்பிட்டதற்கும் பாங்கிற்கும் கம்கான பைன சஹரி வல் அதான் பாங்குக்கும் இடையில எவ்வளவு நேரம் இருந்தது என்று கேட்கிறார்கள் பொதுவா எவ்வளவு நேரம் இருக்கும் சகர் முடிச்சுட்டு ஃபஜருக்கு பாங்கு சொல்கிற வரையும் எவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க பொதுவாக இந்த மாதிரி கேள்வியில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சார்ந்து தான் பெரும்பாலும் பதில் சொல்லுவாங்க அரபுகளை பொறுத்தவரையும் அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒரு ஒட்டகத்தை அறுக்கிற நேரம் அப்படின்னு சில பேர் பதில் சொல்லுவாங்க ஏன்னா அவங்க அந்த துறை சார்ந்தவங்களா இருப்பாங்க அதனால அதை சொல்லுவாங்க சில பேர் என்னென்னா ஆடு மாடுகளில் பால் கறக்குறவங்களா இருப்பாங்க அவங்க சொல்லுவாங்க பக்து ஹலபினா ஒரு ஒட்டகத்தோட பால் கறக்கிற அளவுக்கு நேரமாய் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா ஒவ்வொருத்தரும் எப்படி சார்ந்திருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் பதில் வரும் இங்க பாருங்க ஜெய்தவன சாபித்திரதிகளாக வன்கோ அதிகமாக குர்ஹானோடு தொடர்புடையவர்கள் குர்ஹானை இந்த உம்மத்தில தொகுத்து கொடுத்தவர்கள் இந்த ஒரு உம்மத்திற்கு குர்ஆனை தொகுக்கிற கமிட்டிக்கு தலைவராக இருந்தவங்க அவங்கள்ட்ட கேக்குறாங்க என்னன்னு ரசூலுல்லாவுடைய சகர் முடிவுக்கும் பாங்கிற்கும் இடையில எவ்வளவு நேரம் குர்ஆனை சார்ந்தவர் எப்போதும் குர்ஆனை சார்ந்துதான் பதில் சொல்லுவார் அவர்கள் சொன்னார்கள் என்ன ரெண்டுக்கு இடையில வித்தியாசம் இருந்தது அப்படின்னா நபிசல்லு அலி வசல்லம் ஐம்பது ஆயத்துகள் ஓதுகிற அளவுக்கு அந்த ரெண்டுக்கும் இடையில இடைவெளி இருந்துச்சு ஐம்பது ஆயத்துனா அதாவது நபிசல்லா அலி செல்லம் சகரை முடித்து விட்டார்கள் பஜிர் தொழ வேண்டும் அதற்கு வாங்கு சொல்ல வேண்டும் சகருக்கும் பஜிருக்கும் இடையில் ஐம்பது ஆயத்துகள் ஓதுகிற அளவிற்கு இடைவெளி இருந்தது என்கிற வாசகம் சகர் செய்கிற நம் கவனத்திற்குரியது சில பேர் பாங்கு சொல்லுவதற்கு ஆரம்பிச்சதுக்கு பின்னாடியும் பாங்கு முடிகிறவரையும் சாப்பிடலாம் என்கிற அடிப்படையில் எல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக விளங்குகிற அந்த விளக்கம் தவறு ஐம்பது ஆயத்துகள் இடைவெளி இருந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் இது பெருமானார் செல்லந்தாடி செல்ல முடிய சகர் சம்பந்தமாக வந்திருக்கிற செய்தி அடுத்து இருபாத் பின் சாரியா ரதி அல்லாஹ் வன்ஹூ அவர்கள் அறிவிக்கிற ரசூல் செல்லா அலிஸ்லமுடைய சகர் சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தி என்னன்னா ரசூல் செல்லா அலிஸ்லாம் ரம்ஜான்ல என்னை கூப்பிட்டாங்க டானி ரசூல் உல்லாய் செல்லாஹு அலிகி வசல்லமையில சஹூரிஃபி ரமதான் ரமதானுடைய சகர்ல எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க வாங்கன்னு சொன்னாங்க நான் போனேன் அகால ஹரும் முபாரக் பாப்பா வரக்கத்தான உணவன் பக்கம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்னை சாப்பிட வச்சாங்க இப்போ ரசூலுல்லாஹுடைய வார்த்தையில அரும் இலல் கதா இல் முபாரக் பாக்கியம் பொருந்திய உணவு அதாவது தட்டில் இருக்கிறது சாப்பாடா ரொட்டியா பெருச்சம்பழமா தயிரா பழமா கரியா மீனா இல்லை என்ன இருந்தாலும் பரவாயில்லை சகர் நேரத்தில் தட்டில் இருக்கிறதா அதுக்கு பேர் அல் கதா உல் முபாரக் அபுதாவுது நசை ரெண்டிலேயும் நோன்பு சம்பந்தப்பட்ட பாடத்தில் அர்பாதுபது சாரியார் ரதி அல்லாஹ் வன்கூடைய இந்த ஹதீசு பதிவாகி இருப்பதை பார்க்கிறோம் அன்பானவர்களை இதே நெசை ஷரீஃபில் நம் கவனத்திற்கு வர வேண்டிய இன்னொரு செய்தி அப்துல்லாஹிபனோ அல் ஹாரிஸ் ரதி அல்லாஹு தாலா அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்ன சஹாபாக்களில் ஒரு சஹாபி நபிசல்லா அலிஸ்லமுடைய தோழர்கள்ல ஒருவர் ரசூலுல்லா சஹர் செஞ்சுட்டு இருக்கிறப்ப உள்ள நுழைஞ்சிட்டாங்க தஹல அலா ரசூல் இல்லாஹி சல்லா அலிசல்லம் வகுவாயத்த சஹார் நபிசல்லா அலிசல்லம் சகர் உணவு சாப்பிட்டு இருக்கிறப்போ உள்ள நுழைஞ்சிட்டார் அல்லி செல்லம் அப்ப சொன்னாங்க இது சகர் பரக்கத்தாகும் அல்லாஹு உங்களுக்கு வழங்கியிருக்கிறான் அல்லாஹு உங்களுக்கு வழங்கிய பெரிய பரக்கத் அதை விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள் நபிசல்லா அல்லி செல்லம் அதனால்தான் என்ன வாய்ப்பாவது ஏற்படுத்தி சகர் செய்துவிட வேண்டும் என்பதை சொல்லப்படுகிறது இதுவெல்லாம் சகர் குறித்து காணப்படுகிற நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நபிமொழிகள் இறுதியாய் ஒரு செய்தி சகராக இருந்தாலும் இஃப்தாராக இருந்தாலும் யாருக்காவது சகருக்கு உணவு கொடுத்தால் யாருக்காவது இஃப்தாருக்கு அவர்கள் இப்தார் செய்வதற்கு தேவையான பற்றை உணவை ஏற்பாடு செய்து கொடுத்தால் உண்மையாகவே அந்த செலவு பாக்கியமானது அல்லாஹுவிடத்தில் ரொம்ப பிரியமானது நம்முடைய செல்வத்தின் வரக்கத்திற்கு காரணமானது சொல்ல போனா ஒரு ஒருவருக்கு இஃப்தாறு செய்வதற்கு தேவையான ஏற்பாடு செய்கிற போது அவர் நோன்பு வைத்த கூலி அளவுக்கு இந்த ஏற்பாடு செஞ்சவருக்கும் கிடைக்கும் இதனால் அவரின் கூலி ஒன்றும் குறையாது இது நம்ப லாலி செல்முடைய வார்த்தை ஒருத்தருக்கு நோன்பு திறக்கிறதுக்கு தேவையான எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன் ஒரு கஞ்சி ஒரு பேரிச்சம்பழம் தண்ணி ஜூஸ் என்னென்னவெல்லாம் இன்னைக்கு பண்றோமோ பலகாரங்கள் அத்தனையும் கொடுக்கிறோம் அப்போ அவ்வாறு கொடுப்பவருக்கு நோன்பாளியின் நன்மையை போல கிடைக்கிறது நோன்பாளியின் நன்மையில எதுவும் குறையாது ஆக இஃப்தா இந்த சகருக்கு உணவு கொடுக்குதல் இஃப்தாருக்கு உணவு கொடுக்குதல் இந்த ரெண்டுமே பாக்கியமானவை அதுல ஹதீஸ்ல சில அதிகம் வலியுறுத்தப்படுவது இஃப்தாருக்கு தருவதுதான் நம்மிடத்திலே காலப்போக்கில் இன்றைக்கு சகர் உணவும் அப்படி பிரபலமாகிவிட்டது இதனால் இன்றைக்கு ரெண்டு செய்தி முக்கியமாக சொல்ல வந்த சொல்ல வருவதற்குத்தான் இந்த ஜும்மா சிந்தனையை இந்த உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்தி சகர் குறித்தும் இப்தார் குறித்தும் ஒரு விழிப்புணர்வு என்னன்னா இப்தார் மட்டுமே கஞ்சி காய்ச்சி ஊற்றி நோன்பாளிகளுக்கு தருதல் என்கிற நம்முடைய நாட்டின் எல்லா பள்ளிவாசல்களிலும் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற இந்த அமல் இப்போது சகரிலேயும் ஏற்பட்டு நாடு முழுக்க இலவச சகர் உணவுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது எக்கச்சக்கமான இலவச சகர் உணவுகள் அநேகமாய் ஒரு பத்து வருஷத்திற்கு முன்னாலே சகர் உணவுகள் எல்லாம் எங்கேயுமே இருக்காது இப்போதெல்லாம் ஊர் ஊருக்கு நம்ம ஊரில் சகர் உணவு இலவசமாய் கிடைக்கும் இடங்கள் அப்படின்னு சொல்லி வரிசா பட்டியல் புக் பண்ணுவதற்கு ஃபோன் நம்பர்களோடு தரப்படுகிறது பிரயாணத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த ஊரில் எந்தெந்த பஸ் ஸ்டாண்ட்ல எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷனில் சகர் உணவு கிடைக்குங்கிற பட்டியல் சமூக வலைத்தளம் பூரா வருது திருச்சியில் கிடைக்கும் இடம் மதுரையில் கிடைக்கும் இடம் தேனியில் கிடைக்கும் இடம்னு பெரிய பட்டியலே வருது நீண்ட பட்டியல்கள் அவன் சகர் உணவுகள் இலவசமாய் தருதல் என்பது பரவலாக்கி விட்ட இந்த நிலையில் அதை குறை சொல்றதோ இது பண்ணுறதோ அதெல்லாம் இல்லை சில விஷயங்கள் கவனத்திற்குரியவை ஒன்று ஜகாத்தினுடைய பொருளில் சகர் உணவு எல்லாத்துக்கும் தருதல் என்பது ஏற்புடையது அல்ல மார்க்கம் அதை ஒத்துக்கொள்ளாது எத்தனையோ பேர் பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய ஊர்களில் அவங்க ஜக்காத்தினுடைய பணத்தை தூக்கி பள்ளிவாசல்லையோ அல்லது யாராவது சகர ஏற்பாடு செய்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க கொடுத்து உணவு போடுங்க அந்த உணவு வந்து சாப்பிடுகிற எல்லாரும் ஜக்காத்தை பெருகிற அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் தானா ஏன்னா ஜக்காத்தினுடைய பொருளாக கொடுத்தால் அதை வந்து வாங்கறதுக்கு தகுதி உள்ளவங்க தானே சாப்பிடணும் இப்போ நமக்கு தெரிந்து மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற பெரிய பெரிய வேலையில இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து குடும்ப சூழல் இல்லை சகர் உணவு அவர்களால் சமைத்து சாப்பிட முடியாது எனவே பள்ளிவாசல்லையோ அல்லது சகர் சாப்பாடு கொடுக்குற இடங்கள்லையோ போய் சாப்பிட்றாங்க அவர் மாதம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிறார் அவரு சக்காத்து கொடுக்கிற நிலைமையில இருக்கிறார் அவர் போய் இலவசமாக சகர் தருகிறார்கள்னு சாப்பிட்றாரு முதல்ல இது உறுதி செய்யணும் அது சதக்கா தொகையாக இருந்தால் சாப்பிடலாம் ஹதியா நன்கொடை ஹிபா இதெல்லாம் சாப்பிடலாம் ஜகாத்தாக இருந்தால் ஜக்காத்து பெறுகிற அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் மாத்திரம்தான் அதை சாப்பிட முடியும் அப்படின்னா எங்களுக்கு ஏற்பாடு இல்லை வீடு இல்லை சகர் அங்கதான் ஒன்றும் இல்லை ஒரு சகருக்கு தேவையான ஒரு உணவுக்கான தொகையை அந்த இடத்துல கொடுத்து விட்டு யார் ஏற்பாடு செய்யறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டு போயிடலாம் சமீப காலங்களில் சகர் உணவுகளிலும் இப்தார்களிலும் இந்த கவனம் மீறப்படுகிறது என்பது ரொம்ப முக்கியம் முக்கியமா சமுதாயத்துக்கு கொண்டு போற செய்தி இஃப்தார்லையும் கஞ்சிக்கு பணம் கொடுப்பவர்கள் ஜக்காத்தை கொடுக்கிறார்கள் கொடுப்பவர்களிடம் தயவுர்ந்து சொல்லுகிறோம் பள்ளிவாசல்ல எல்லாரும் வந்து கஞ்சி குடிக்கிற இடத்தில் அதில் குறிப்பா பல்வேறு பள்ளிவாசல்களில் காய்ச்சி ஊட்டப்படுகிற கஞ்சிகளை காஃபர்களும் பெற்று செல்லுகிற சூழ்நிலையில் நீங்க ஜக்காத்து காஃபர்களுக்கு கொடுத்தால் செல்லுமா ஜக்காத்து பணக்காரர்களுக்கு கொடுத்தால் செல்லுமா எனவே ஜக்காத்து தொகையை தயவு கூர்ந்து சகர் உணவுக்கும் தர முடியாது இஃப்தார் உணவுக்கும் தர முடியாது ஜக்காத்து கேட்கவும் கூடாது கஞ்சிக்காக ஜக்காத்து தாருங்கள் என்று கேட்பதற்கும் அனுமதி இல்லை அன்பானவர்களே யாரெல்லாம் வழங்குகிறார்களோ அந்த வள்ளல்களை கேட்டுக்கொள்ளுகிறோம் அவர்கள் தயவு செய்து ஜக்காத் அல்லாமல் சதக்கா தொகைகளாக கொடுக்கட்டும் அல்லது தான தர்மங்கள் நன்கொடைகள் வேறு அன்பளிப்புகள் எப்படி வேண்டுமானாலும் பிரமதான அன்பளிப்பு அல்லாஹ நிறைய அதற்கு பன்மடங்காக்கி இறைவன் பகரமாக தருவான் என்பதில் சந்தேகம் இல்லை இரண்டாவது செய்தி சகருக்கும் இஃப்தாருக்கும் கஞ்சிக்கோ அல்லது இஃப்தாருக்கோ சகர் உணவுகளுக்கோ பணம் தருகிற பெருமக்களை தயக்கூர்ந்து கேட்டுக்கொள்ளுகிறோம் தவறான வருவாய் உள்ளவர்கள் தர வேண்டாம் சகரில இருந்து இஃப்தாறு வரை பசி தாகம் புணர் எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹுவுக்காக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ரப்புக்காக நோன்பு வைத்த இறைவன் சொல்லுகிறானே நோன்பு எனக்கு நானே அதற்கு கூலி கொடுக்கிறேன் என்று அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாயுக்கு நீங்கள் கொடுக்கிற பேரித்தம்பழம் ஒரு தவறான வருவாயிலிருந்து தரப்படுமானால் நிச்சயமாக அந்த குற்றத்தின்கு நாம் ஆளாகி விடுவோம் நன்மையை செய்ய போய் பாவத்தை சுமக்கிற சூழ்நிலை வந்துவிடக்கூடாது அதனால் சகருக்கும் இப்தாருக்கும் தருபவர்கள் ஜக்காத்திலேயும் தர வேண்டாம் அதே போல ஹராமான காசிலிருந்தும் தர வேண்டாம் இன்னொரு முக்கியமான செய்தி இது வந்து சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கறவங்களுக்கு சொன்னோம் சாப்பிடுறவங்களுக்கு சொல்லுகிறோம் நீங்கள் எந்த பள்ளிவாசலில் எந்த இடத்தில் எந்த கமிட்டியில் எந்த மண்டபத்தில் நீங்கள் நோன்பு திறந்தாலும் சகர் வைத்தாலும் நோன்பு இஃப்தார் திறந்தாலும் அது ஜக்காத்து தொகை இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் ஜக்காத்து வாங்குவதற்கு நீங்கள் தகுதியாக இருந்தால் தாராளமாக சாப்பிடலாம் இஃப்தார் செய்யலாம் அப்படி இல்லை நாம ஜக்காத்தை பெறுகிற அளவுக்கு இல்லை அல்லா நல்லா தான் வச்சிருக்கான்னா இஃப்தாரா இருந்தாலும் சரி சகரா இருந்தாலும் சரி பணம் கொடுத்து விட்டு சாப்பிடுங்கள் அந்த பள்ளிவாசல் ஒருவேளை இல்லை நாங்கள் இலவசமா தர்றோம்னாலும் அவங்கள்ட்ட இது ஜக்காத் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டிய கடமை நமக்கு உண்டு அன்பானவர்களே காசு பணம் கொடுப்பவர்கள் இந்த விஷயத்தில் இஃப்தாரிலே கவனம் வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்பிற்குரிய பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு சகர் மற்றும் இஃதார் ஏற்பாடு செய்யக்கூடிய சமுதாயத்தின் அமைப்பை சார்ந்தவர்களுக்கு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறோம் அல்லாகுவுக்காக நீங்கள் தவறான வருவாயை நோன்பாளிக்கு கொடுத்து நீங்கள் விட வேண்டாம் நாங்க ஆயிரம் பேத்துக்கு கொடுத்தோம் என்பது பெருமையான விஷயமாக இருக்கலாம் நீ ஆயிரம் பேத்துக்கு தூய்மையான காசு கொடுத்தாயா நீ ஆயிரம் பேருக்கு ஹராமாக இல்லாமல் ஹலாலாக கொடுத்தாயா என்பதற்கெல்லாம் அந்த பொறுப்பாளிகள் பதில் சொல்ல வேண்டும் ஒரு பேரி தம்பழமாயினும் நீங்கள் கொடுக்கிற தண்ணீர் பாட்டில் ஆயினும் தவறான வருவாயை வாங்கியோ ஜக்காத்து காசை வாங்கியோ இது போன்ற காரியங்களில் தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் தந்துவிட வேண்டாம் என்பதை சமுதாயத்திற்கு கவனப்படுத்த வேண்டிய நேரம் எனவே இலவச சகர் உணவுகளும் இஃப்தார் உணவுகளும் பெருகிவிட்ட காலச்சூழலில் இது குறித்த பேணுதலை உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை இரண்டு நேரங்களின் வரக்கத்துகளையும் அந்த உணவின் வரக்கத்துகளையும் நமக்கு தருவதோடு இந்த இரண்டு நேரங்களிலும் இந்த உம்மத்தில் யார் யாரெல்லாம் அல்லாஹுவிடத்தில் கையேந்துகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரின் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் அங்கீகரித்து அருள்வானாக இன்னமும் பல்லாண்டு ரமதானை சந்திக்கிற நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்குவானாக வரமத்துல வர